Welcome to Sasi media. நேற்று நைட்டு வந்து நிறைய பேர் வருத்தப்பட்டீங்க, நள்ளிரவு வீடியோ வரல ப்ரோ, நாங்கள் அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு. சிலர் வந்து பரவாயில்ல உங்களுக்கு தூக்கம் முக்கியம்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. பார்த்தேன் எல்லாத்தையும், எல்லாருக்கும் நன்றி. ஆனால் இன்றைக்கி கண்டிப்பாக கொடுத்துருவேன், கவலைப்படாதீங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நேற்று நடந்ததுல அந்த Arora, Kamruddin ப்ளஸ் Parvathi இந்த மூணு பேருடைய அந்த ஒரு விஷயம் பற்றி தான். இந்த விஷயத்தை நான் எங்கே எப்படின்னா நான் நெளியரில் அதை சொல்ல போகிறேன். எப்படின்னா இப்போ ப்ரெசென்ட், அதுக்கப்புறம் முன்னாடி நடந்தது ரெண்டுத்தையும் கலந்து சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது, ரொம்ப ஷார்ட்டாக தான் சொல்ல நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அந்த நாமினேஷன் நாமினேஷன்லாம் பார்த்துருப்பீங்க, அதனால் அதுக்குள்ளே டீட்டெயிலாம் போக விரும்பலை. அந்த நாமினேஷன் சொல்லி முடித்த உடனே பிக் பாஸே கேட்டார், ஏய் யார் யாரை கேவலப்படுத்திருக்கீங்க அப்படிங்கிற காரணம் வேணுமா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி. இவங்களும் வெக்கங்கெட்டு போய் ஆ சொல்லுங்கன்ட்டாங்க. பிக் பாஸும் அதான் சொன்னார், ஆ அதுக்காக தானே நான் காத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டார். ஒரு காரணம் சொல்லும்போது Parvathi க்கு வந்து டக்குன்னு இது எனக்கு தான் அப்படிங்கிறத அவங்க கரெக்டாக முடிவு பண்ணிட்டு, இதை யார் சொல்லியிருப்பா, Arora தான் சொல்லியிருப்பா அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ Kamruddin வந்து கமருதீன்ட்ட வந்து அவங்க எதுவுமே பேசலை. பட் அவங்களுக்கும் அது தெரிஞ்சு போச்சு, Arora தான் Parvathi யை இது மாதிரி இப்போ சொல்லியிருக்கா அப்படின்னு. டக்குன்னு போயிட்டு அவரையும் வந்து முடிஞ்ச உடனே போய் கேட்குறாரு, ஏய் ஏன் இப்படி பண்ணுற, அதான் முடிஞ்சு போச்சுல்ல, எப்போயோ நடந்த ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப கொண்டு வர, அவள் உன்னை பற்றி பேசுகிறது கூட இல்லை, அவள் பாட்டுக்கு போகிறா அப்படின்னு சொல்லி Kamruddin Arora ட்ட வந்து பேசுகிறாங்க. உடனே Arora வந்து வரிஞ்சு கட்டிட்டு, அவள் வந்து பேசலாம், ஆனால் வந்து எனக்கு அவன் மேலே வந்து ரொம்ப வருத்தங்கள் இருக்குது, அந்த ஆபாச குறியீடு அப்படிங்கிற மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. உடனே அதெல்லாம் எப்போயோ நடந்த ஒரு விஷயம், அதெல்லாம் போய் பேசிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி முடித்தார். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து வியானா கிட்ட போய் என்னை நாமினேட் பண்ணு அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் Kamruddin அப்போவே கடுப்பாயிட்டாப்ல. இப்போ இங்கேருந்து ஒரு ஒரு நாள் முன்னாடி போனோம்னா, ரெண்டு நாள் முன்னாடி போனோம்னா ரெண்டு விஷயம் நடந்தது. நள்ளிரவு பார்த்தவங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னா, அந்த பக்கம் ஒரு ஓரமாக உட்காந்துட்டு Kamruddin வந்து சொல்கிறான், என் ஃப்ரெண்டு Arora தான் எனக்கு பெஸ்ட்டை கொடுக்குறா, யாரை பற்றியும் குறை சொல்கிறது இல்லை, பின்னாடி அவள் வந்து பாசிட்டிவாக என்னுடைய கேமை பற்றி பேசிக்கிட்டு இருக்கா, அவகிட்ட நெகட்டிவ் என்பதே ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறமேட்டுக்கு பிரஜன் சொல்கிறாப்புல, ஆமாம் ஆமாம் பாசிட்டிவாக எது இருக்கோ வச்சுக்கோ, லவ் கிவெல்லாம் இருந்தால் வெளியில் போய் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி இவர் அப்போ வந்து Parvathi யை பற்றி குறை சொல்லிக்கிட்டு இருந்தார். அவள் சரியில்லை, ஏற்றி தான் விட்டுக்கிட்டு இருக்கா, பழசெல்லாம் பேசி என்னை வம்போலக்க தான் விட்டுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருப்பார். இப்போ எதுக்கு இதை இங்கே சொல்கிறேன்னா, அது முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு போய் வியானாட்ட போய் கேட்கும்போது வியானா ஒரு அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க, உனக்கு Parvathi தேவை கிடையாது, விட்டுடு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. நீ ஃப்ரெண்ட்ஷிப்பை மட்டும் வச்சுக்க, லவ்வெல்லாம் வெளியில் போய் பார்த்துக்க அப்படிங்க. எது வியானா இந்த அட்வைஸ் எல்லாம் கொடுத்தாங்க. இதெல்லாம் வெள்ளிக்கிழமை லாஸ்ட் நைட் அதெல்லாம் நடந்தது. இந்த அளவுக்கு Arora மேலே ஒரு நம்பிக்கை வைத்திருந்த Kamruddin தான் போய் நீ பண்ணுறது தப்பு, அவ தான் ஒதுங்கி போறாளே, தேவையில்லாமல் ஏன் பிரச்சனை பண்ணுறேன்னு நேற்று கேட்குறான். புரியுதுங்களா எதுக்காக இதை சொல்ல வந்தேன்னு? வியானா தான் இங்கே வந்து ஏ ஒன், அதுதான் எல்லாத்தையும் கோத்து விட்டுருக்கு அதுக்கிட்ட போயிட்டு. இது முடிஞ்சிருது. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க பெருசாக கண்டுக்கல, சரிப்பா அவள் பண்ணுறதை பண்ணட்டும் அப்படின்ட்டு அவங்க போயிட்டாங்க. அப்புறம் தான் ஆதிரை வந்து கொஞ்சம் கொளுத்தி போட்டு விட்டு போனாங்க. நீங்கள் பண்ணுறது என்னன்னு தெரியுதா, அதாவது ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னா, நீங்கள் ட்ராமா தாண்டி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒன்றும் உண்மையாக எதுவும் தெரியல, தொடர்ந்து இப்படி போகிறதுக்கு நீங்கள் என்ன குழந்தைங்களா, உங்களுக்கு புரியாதா, இவ இவன் கூட நான் இருக்கணும், அவன் கூட நீங்கள் இருக்கணும்னு சுற்றிக்கிட்டு இருக்கீங்களே போ அப்படின்னும் போது சொன்ன உடனே அப்போ பார்வதி ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. சரி இதை பேசி முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கமருதீன் கேட்டணும், கமருதீன் ஓகே பேசுங்க அப்படின்னு. இப்போ அப்படியே டக்குன்னு போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அரோராவை பொறுத்த வரைக்கும் அவங்க வாயை மூட வைக்கணும் அப்படிங்கிறது, பார்வதியுடைய வாயை மூட வைக்கணும், பாயிண்ட் பாயிண்டாக எடுத்து பேசணும் அப்படின்ட்டு பேசி ஒரு சில இடத்துல பல்ப் வாங்கி ஒரு சில பாயிண்ட்டுகள் கரெக்டாக பேசினாங்க. அதில் முதல் எடுத்தவொடனே சொன்னாங்க, நீ வந்து என்கிட்ட டைரெக்டாக மோத மாட்ற, சமாதானம் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு எதுக்கு போய் வியானாட்ட போய் என்னை நாமினேட் பண்ண அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ உடனே பார்வதி, ஏம்மா உன்னை மட்டும் சொல்லலை எல்லாரையும் தான் சொன்னேன், அதாவது அது ஓப்பன் நாமினேஷன் வித்தியாசமாக பண்ணாங்களா அவங்கவுங்க இடத்துல நின்றுக்கிட்டே பேசணுன்னு. அப்போ கமருதீனையும் பண்ண சொல்லி விக்ரம் ஸ்டர் சொன்னேன், எல்லாரையும் தான் சொல்லிக்கிட்டு இருந்தோமா, ஒன்றை மட்டும் ஹைலைட் பண்ணல நான் அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு உனக்கு வெளியில் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது, பாய் ஃப்ரெண்ட் இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. யார் சொன்னா அப்படின்னா, பா கனிகிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா அதை சொல்லி என் காதலுக்கு வந்தது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ இதை இங்கே கட் பண்ணிவிட்டு வேற ஒரு இடத்துக்கு போவோம். இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அமித்துக்கிட்ட, அதாவது ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி உட்காந்து அவனை யூஸ் பண்ணுறா, அவனை யூஸ் பண்ணிக்கிட்டு இவனை வம்புக்கு கூட பிரச்சனை பண்ணுறா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேசியிருந்தாங்க. ஏன்னா நான் எங்கள் ரெண்டு பேரையும் தப்பாக நினச்சிக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்போ கூட அமீர் சொன்ன அமித் சொன்னாப்புல, நீ என்ன காட்டுறியோ அதான் அவளுக்கு தெரியும், உன் மைண்டுக்குள்ளே பூந்து நீங்கள் தனியாக சீக்கிரட்டாக என்ன பண்ணுறீங்களா தெரியாது, வெளியில் எப்படி பிஹேவ் பண்ணுறீங்களோ அதை வச்சு தான் ஒரு முடிவு எடுப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. இது I think போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஞாயிற்றுக்கிழமை இடை இடையில நடந்தது. இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு கமருதீனும் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, இவளை பற்றி என்கிட்ட வந்து தப்பாக சொல்கிறான், அவளை பற்றி சண்டை போட்டு வந்து என்கிட்ட தப்பாக சொல்கிறான், அதெல்லாம் நான் மைண்டில் ஏற்றுக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. இப்போ இதை எதுக்கு சொல்கிறேன்னா, இவங்க பார்வதியை பற்றி எங்கேயும் பின்னாடி பேசுகிறேன்னு சொன்னாங்களா, நிறைய இடத்துல பேசுகிறாங்க, அவனை யூஸ் பண்ணிக்கிறா, அவனை ஏமாத்துறா அப்படிங்கிற மாதிரி. எதுக்காக அதை சொன்னாங்கன்னா, இவனுக்கு பா பார்வதிக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் மைண்டில் வச்சு தான் சொன்னாங்க. அப்போ இப்போ இப்போ பார்வதி அந்த இடத்துல என்ன சொன்னாங்கன்னா, நிறுத்து, எனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்னு நான் உன்கிட்ட சொன்னேனா அப்படின்னும் போது அவங்க அடங்கிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கும் வெளியில் பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்க நம்ம அரோராவுக்கும். இவங்க என்ன சொன்னாங்க, பார்வதி ஒரே இடத்துல நிறுத்திட்டு, நிறுத்து, நான் கன்ஃபார்ம் பண்ணாதான் அதெல்லாம், யாரோ ஏதோ சொன்னதை வச்சுக்கிட்டுலாம் நீ பேசக்கூடாது. கான்வர்சேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நள்ளிரவுல இது நடந்திருக்கு. அந்த நள்ளிரவு இதில் வந்து பார்வதி வந்து அந்த இடத்துக்கிட்ட ஒரு இடத்த யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. கமருதீன் வந்து இப்போ பார்வதி பக்கம் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கான், அரோரா மேலே காண்டில் இருக்கான். ஏன்னா அவன் சொல்லியுமே புரிஞ்சிக்கல. ஏன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம், விஜய் சேதுபதி ரோஸ்ட் பண்ணி விட்டாரு, அதுக்காக தான் வாட்டர் மில்லனையும் போட்டு அடித்து அனுப்பி விட்டார். இதுங்க ரெண்டும் அடிச்சுக்கிட்டு பாவம் அந்த மனுஷனுக்கு என்ன நடந்ததுன்னு கூட தெரியாது. பார்வதி பேச்சை கேட்டு ஆச்சு பூச்சின்னாப்புல அவரையும் அனுப்பி விட்டாச்சு. முடிஞ்ச ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு எதுக்கு நீ இதை பண்ணுற அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரோராவுடைய என்ன என்னன்னா, இந்த வார கேம் பிளானை இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். அதாவது பார்வதி கூட நின்னாதான் நமக்கு கண்டென்ட் கிடைக்கும், நம்ம வந்து பார்வதி கிட்ட மோதி நம்மளுடைய மைலேஜை ஏற்றிக்கலாம், நம்ம வீட்டில் இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இதுக்கு முன்னாடி வரைக்கும் பாருங்கள், பார்வதி கூட சண்டதுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் Arora வெளில தெரியுறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தெரியல. அப்போ இப்போ வீட்டுக்குள்ளே யாரு கூடயும் பிரச்சனை இல்லை. அப்போ வேறு ஆப்ஷனே கிடையாது. பழைய பிரச்சனையை தோண்டி எடுத்து அரோராட்ட வச்சு பார்வதிக்கிட்ட போய் நின்னோம்னா நம்ம இந்த வாரமும் வெளியில் தெரியப்படுவோம் அப்படிங்கிறதுனால தான் அந்த பிரச்சனையை எடுத்துகிட்டு வந்தாங்க. இதில் ட்விஸ்ட் என்னன்னா, Kamruddin இந்த பக்கம் சாஞ்சிட்டான். அதை தான் அவங்களால எதிர்பார்த்துக்க முடியல. சரி, நைல் நள்ளிரவுல அவங்க பேசிக்கிட்டாங்க. எல்லாமே பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது முடிவில் என்ன அவங்க பேசிக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Kamruddin வந்து நிறைய விஷயங்கள் உன்னை பற்றி என்கிட்ட வந்து சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத தான் அவங்க சொன்னாங்க. அவனை பல இடத்துல போட்டு விட்டுட்டு பார்வதி தான் அவனை தப்பாக பேசுகிறான், நான் தப்பாக பேசலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சரி, இப்போ ரொம்ப நாளாகவே ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவங்க என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தான், வேறு எதுவுமே கொடுக்கல அப்படின்னு. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு, ஆனால் அவ நான் ஃப்ரெண்டு நல்லா இருக்கேன், அவள் தப்பு பண்ணுறா அப்படிங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷனை எல்லா இடத்துலையும் கொண்டு வந்துட்டாங்க. சரி, ஃப்ரெண்டு அப்படின்னும் போது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்குள்ளே தான் நீங்கள் நிற்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா Arora? நீங்கள் ஃப்ரெண்டு தான், நல்லதே பண்ணுறீங்கன்னு வச்சுக்குவோம். அவங்க மூணு பேருமே நடிக்கிறீங்கன்னு நாங்கள் ஒத்துக்கிறோம், எங்களை என்டர்டைன் பண்ணுறதுக்காக நடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு ஒத்துக்கிறேன், அதுவே வச்சுக்கிறேன். உங்கள் ரோல் ஃப்ரெண்டு. பார்வதியும் கமருதீனும் என்ன சொல்கிறாங்க, அடுத்த ஸ்டேஜுக்கு நாங்கள் போயிட்டோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் ஒரு கட்டத்துக்கு மேலே அங்கே போகக்கூடாது, உங்களுக்கே தெரியும். அப்போ ரெண்டு பேருக்கும் அடுத்த லெவலுக்கு போகுது, ரெண்டு பேருமே போயிட்டு பின்னாடி போயிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு வராங்க அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப உள்ளே போய் உக்காந்துக்கிறீங்க. அதுதான் நேற்று நடந்தது. உடஞ்சி நீங்கள் அழுதது, அவன் கடுப்பானது. ஆனால் அவன் அந்த இடத்துல கடுப்பாக இருக்கக்கூடாது தான், பட் உடஞ்சி அழுது. அப்போ கூட பார்வதி என்ன சொல்ற, அப்படி பண்ணக்கூடாதுன்னு அவர் பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. பார்வதி உண்மையிலேயே என்ன சொல்ல வரேன்னா, இவன் மேலே ஒரு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அவங்க அப்படி தான் சொல்கிறாங்க. அதுவே எனக்கு குழப்பமாக இருக்குது. ஃப்ரெண்டு இல்லை, பாய் ஃப்ரெண்டா அதுவும் இல்லை, அதுக்கு நடுவுலன்னா நாங்கள் என்ன உறவுன்னு அதை எடுத்துக்கிறது சத்தியமாக புரியல. ஏதாவது பேர் வச்சு தொலைங்கடா, ஏதாவது பேர் சொன்னாதான்டா புரியும். நீங்கள் பாட்டுக்கு ஏதோதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஃப்ரெண்டுக்கு மேலே பெ பெஸ்ட்டுக்கு கீழேன்னா சந்தானம் சொல்கிற மாதிரி நடுவில் போய் படுத்துக்கியான்ற மாதிரி தான் இருக்குது. பட் மூணுமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்டிங்கை தான் பார்க்குறேன். நான் யார் பக்கமும் சப்போர்ட் பண்ணல. கொஞ்சம் நியாயம் பார்வதி பக்கம் இருக்குது இந்த இடத்துல. என்னென்னா அவங்க ரொம்ப நாளாகவே அவங்கள யூஸ் பண்ணிக்கிட்டு பார்வதியை வச்சு கேம் ப்ளே பண்ணுறாங்க. அதுதான் ஒன்று தெரியுது இல்லை உனக்கு. நீ அவ்வளோ நல்லவளாக இருந்தால் இப்போ நான் என்ன கேட்குறேன், எப்பயோ முடிஞ்ச ஆபாச குறியீடு இப்போ எதுக்கு எடுத்துகிட்டு வரேன்? எனக்கு அநியாயம் நடந்து, அதாவது வீட்டுக்குள்ளே கேம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேம் போகும். அதை வந்து விஜய் சேதுபதியே பேசி தீர்த்த ஒரு பிரச்சனையை நீ ஏன் தூக்கிட்டு வரேன்னு நான் கேட்குறேன். வியானா என்ன நாமினேட் பண்ணா அப்படின்றது அது எப்பயோ நடந்தது, அதை இந்த வாரம் நீ ஏன் தூக்கிட்டு வர? அப்போ போ கடந்த மூணு வாரமாக நீ எதுவுமே பண்ணலையா? ஒரு ஒரு தீர்வு கொடுத்த ஒரு பிரச்சனையா அப்போ தினைக்கும் ஒரு கேம் போகுது. அப்போ அவ்வளோ வன்மங்கள் உன் மனசுல பார்வதி மேலே இருந்தா நீ ஏன் போன வாரம் பார்வதி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க டாஸ்கில் வந்து அவங்க தான் மெனக்கட்டாங்கன்னு ஏன் பேசுகிற? ஒன்று இந்த பக்கம் நில்லு, நல்லவனா இரு, இல்லை கெட்டவனா இரு, அது என்ன ரெண்டும் கலந்தவன் நான்?
அது எப்படி இருக்க முடியும்? ரெண்டுமே என்கிட்ட இருக்கும். நியாயத்தை நியாயத்தை பார்ப்பேன், அநியாயத்தை அநியாயத்தை பார்ப்பேன்னா துஷாரோடைய கேமையே முடிச்சு விட்டு அனுப்புனது நீ தான். அது தப்பாக தெரியலையா உனக்கு? அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த இடத்துல மூணு பேர் மேலேயும் தப்பு இருக்குது. நீங்கள் மூணு பேருமே கேம் விளையாட தான் வந்தீங்க. இதில் வேற அரோரா சொல்கிறாங்க, கமருதீன் என்னை வச்சு கேம் விளாண்டுட்டான். மூதேவி, நீங்கள் வந்ததே கேம் விளையாட தான். அது தெரிஞ்சிக்காம நீயும் கமருதீனை யூஸ் பண்ணிக்கிட்ட. இப்போ வீட்டில் எல்லாருக்கும் என்ன ஒரு டவுட்னா, அரோரா வந்து அரோராவுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கோ அப்படிங்கிற மாதிரி பார்வதிக்கே டவுட் வந்து அவங்களே கமருதீன்கிட்ட கேட்குறாங்க, டேய் என்னடா என்னடா நடக்குதுன்னா அவன் தெளிவாக சொல்கிறான், இல்லை இல்லை இல்லைன்னு. ஆனால் அவன் வந்து கேம் தான் விளாட்றான். இந்த பொண்ணை பற்றி அங்கேயும் அந்த பொண்ணை பற்றி இங்கேயும் நல்லா தெரியும். இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்தால் பெரிய சர்ச்சை ஆகும்னு தெரிஞ்சு தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்கானுங்க. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, மூணு பேருக்குமே இது தேவையில்லாத அணி தான். பிடுங்கி போட்டு போய் கேம் விளாடுங்கடா, அறுபதாவது நாள் ஆயிடுச்சு, இன்னும் முப்பது நாளில் நீங்கள் ஃபைனல் போவீங்களா? அரோராவுக்கு பிரச்சனை கிடையாது, அவங்க ஃபைனல் போக விரும்பலை. அவங்க நூறு நாள் இருந்து நூறு நாள் பேமெண்ட்டையும் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. நூறு நாள் வேலை திட்டத்துக்கு வந்திருக்கு அந்த புள்ள. ஆனால் பார்வதியுடைய கேம் இப்போ டெவலப் ஆயிடுச்சு. இப்போ போய் கமருதீன் பின்னாடி சுற்றுறது எனக்கே பிடிக்கல. அவன் என்ன சொல்கிறான், ஒரு பக்கம் போய் ரொம்ப கேவலமாக சொல்கிறான், திரும்பவும் வந்து ஓடி வந்து ஒட்டிக்கிறான். கேட்டால் வந்து வெளியில் போய் நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்றதுலாம் ரொம்ப, அது என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் வந்து என்னம்மா சொல்லுவானுங்க, அது காதல்லாம் கிடையாதுங்க. இப்போ ஒரு வீட்டுக்குள்ளே ஒரே ஒருத்தவங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நிறைய சண்டைகள் வரும்போது யார்ட்டையாவது ஒரு மனசை விட்டு பேசணும்னு தோணும் இல்லையா, அதை தான் பண்ணிக்கிட்டோன்றுவாங்க ஒரே வார்த்தையாக, அவ்வளோதானே தவிர நீங்கள் இப்போ எதிர்பார்க்குற அளவுக்கு பெரிய கண்டென்ட்லாம் நான் கூட ஆகா ஓகோன்னு நினச்சிட்டேன். கமெண்ட் செக்ஷனில் வந்து ப்ரோ செம்மையான கண்டென்ட் மிஸ் ஆகிடுச்சு அப்படி இப்படின்னு. இன்னுமே அந்த அளவுக்கு ஒர்த்தான பிரச்சனைலாம் இது கிடையாது. நம்ம எவ்வளோ விஷயங்கள் பார்த்துட்டோம். நான் கூட நினச்சேன், டேய் நேற்று நைட்டு என்னை தூங்க வச்சுட்டு இவ்வளோ வேலை பார்த்துட்டீங்களான்னு. அவ்வளோதான் இது நடந்தது. என்னென்னா, பார்வதி தனக்கான எல்லாத்தையும் பேசி அரோரா வெளில அனுப்பிட்டாங்கன்னு. அதாவது கமருதீன் பற்றி உங்களுக்கு தெரியும்னா ஒரு மானம் கட்டவன், தொடர்ந்து ஓடிக்கிட்டு தான் இருப்பான், புரியுதுங்களா? அடுத்தது அரோரா பக்கம், அரோராவே சொல்லிட்டாங்க அழுகும்போது ஏய் வராத அப்படின்ட்டு. நீங்கள் வேணால் ரெண்டு நாளைக்கு தாக்கு பிடிக்காது இது. அடுத்த ரெண்டு நாளில் திரும்பவும் இந்த நாடகம் தொடரும், அவ்வளோ. அதே போல் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு அரோரா சொல்கிறாங்க. உனக்கு வந்து கானா வினோத்தும் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான். என்னைக்காவது அவர் பக்கத்தில் அவர் பக்கம் நியாயத்தை நீ என்னைக்காவது பேசியிருக்கியா? அநியாயமாக அவரை வெளில அனுப்புனாங்க இதில் ஜெயிலுக்கு, நீ போய் பேசியிருக்காங்களா அரோரா? கிடையவே கிடையாது. இந்த பையன் பெஸ்ட்டு ஃப்ரெண்டை இவரை தான் மாட்டி விட்டு அடிக்க போனான் கமருதீன், நம்ம வினோத்தை, அந்த பார்வதி மேட்டர் கண்ணு விஷயத்தில். அதனால் என்ன சொல்கிறேன்னா, பெஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கு உங்களுக்கு அர்த்தமே தெரியாது அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. ஒரு ஆம்பளை பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக உங்களுக்கு இருக்கக்கூடாதுடா. அதாவது ஆப்போசிட் ஜெண்டர்கிட்ட தான் உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட்லாம் வரும். ஏன் ஒரு கமருதீனுக்கு வந்து அந்த இதை விட்டு கொடுத்தது. அதே போல் கானா வினோத்தை எதுக்கு நீ விட்டு கொடுத்த? கானா வினோத்துக்காக நீ என்றைக்குமே நின்னது கிடையாது. ஆனால் அவர்லாம் எப்போவுமே உன் கூட வந்து நிற்பார். இடையில அந்த ஏதோ முடிய பிடிச்சி இழுத்து விட்டாரு அப்படிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ பெஸ்ட்டு ஃப்ரெண்டுக்காக நீ சண்டை போடுறது இல்லை அப்படிங்கிறதும் இன்னொரு விஷயம் நான் உனக்கு சொல்கிறேம்மா அரோரா, நானே கேட்குறேன், நீ பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு வரல, நான் வந்து நீ செஞ்சது எல்லாத்தையும் மன்னிச்சிட்றேன், நீ கரெக்டாகவே பண்ணுறேன்னு வச்சுக்குவோம்.
கமருதீனும் துஷாரும் சண்டை போட்டப்ப நீ யார் பக்கம் நின்ன? இங்கே வா, நீ சொல்லு, இப்போ எனக்கு சொல்லு, கரெக்டாக சொல்லு. கமருதீனும் துஷாரும் ஒன்று ஒன்று அடிச்சுக்கிட்டு நின்னானுங்கள்ல, அப்போ நீ யார் பக்கம் நின்ன? யார் பக்கமும் நிற்கலை. க கமருதீனுடைய திவ துஷாருடைய கேப்டன் பதவி போனதுக்கு காரணம் அவன் தான் காரணம்னு வெள்ளிக்கிழமை உட்காந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க. அதாவது அவன் வந்து பேசியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி மைக்கை கைட்டி வச்சு பேசப்ப நீ ஏதாவது பாயிண்ட் எடுத்து பேசினியா? ஒரு பக்கம் நிறைய தப்புகள் இருக்குது. அதாவது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். அரோராவை பற்றி சொல்கிறவங்களாம் வந்து ஏங்க அப்படி பேசுகிறீங்களாம் கேட்க தேவையில்ல. அரோரா இந்த இடத்துல ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டா அந்த ஃப்ரெண்டுக்கு ஒரு லிமிட் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் கமருதீனும் பார்வதியும் அந்த இடத்துக்கிட்ட பேசிக்கிறது ஃப்ரெண்டுக்கு மேலே அப்படின்னும் போது அரோராவை தாண்டி அவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். அப்போ அரோரா தான் ஒரு இடத்த தள்ளி நிற்கணுமே தவிர இதில் வந்து நின்றுக்கிட்டு அவனை கூட்டு போய் வெறுப்பேற்றுற மாதிரி அதுக்கு மேலே அரோரா பண்ணாங்க அப்படின்னா உண்மையான ஃப்ரெண்டாக இருந்தால் அதை தான் பண்ணுவாங்க. நான் சொல்கிறேன், ஒரு உண்மையான ஃப்ரெண்டாக இருந்தால் நீ அவங்க ரெண்டு பேரும் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க அப்படின்னும் போது நம்ம தான் கொஞ்சம் தள்ளி நிற்கணும், அவ்வளோதான். ஆனால் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறவங்கள கூப்பிட்டு வச்சு நீ கேம் ஆடி வெறுப்பேற்றிக்கிட்டு அது எதுவுமே தெரியாத மாதிரி சுற்றினீன்னா நீ அதை வச்சு கேம் ஆடுற, அவ்வளோதான். அது நல்லது தான், நான் வந்து தப்புன்னு சொல்ல மாட்டேன். பிக் பாஸில் அது வந்து சரியான ஒரு விஷயந்தான். ஆனால் நீ அவ்வளோ நல்லவ அப்படிங்கிற அந்த பில்டப்லாம் கொடுத்துட்டு கையெடுத்து கும்பிட்டு போய் எல்லாத்தையும் அழுதுகிட்டு வீட்டில் உள்ள எல்லாருக்குமே டவுட் வந்துருச்சு. அரோராவும் வந்து அடுத்து எனக்குள்ளேயும் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான். இதுதான் மக்களே, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.